Tamil சினிமாவில் பலருக்கும் பிடிச்ச ஒரு நடிகராக ஜெயம் ரவி வலம் வந்துட்டுருக்காரு. ரீசெண்டாக அவரும் அவரோட மனைவியும் விவாகரத்து பெற போகிறதா சொல்லி தகவல் வெளியாச்சு. இந்த நிலையில் அதை பற்றி ஜெயம் ரவி அவர்களே அதிகாரப்பூர்வமாக அறிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்ப்போம். வெளியிட்ட அறிக்கையில் ஜெயம் ரவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகிறது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரை அல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை, ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என் ரசிகர்கள் என அனைவரிடம் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தியுடனான எனது திருமண வாழ்விலிருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனி உரிமையையும் நெருக்கமானவர்களின் தனி உரிமைகளுக்கும் மதிப்பளிக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவே இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஜெயம் ரவி வெளியிட்ட அறிக்கையில் வெளியிட்டிருக்காரு. கண்டிப்பாக அது ரசிகர்கள் பலருக்குமே பயங்கர வியப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கீழே சொல்லலாம். மேலும் வெளித்திரை செய்திகளுக்கு நம்ம சேனலோட கனெக்டாக இருங்க.